இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கவிஞர் கண்ணதாசன் எழுதிய உன்னையே நீ அறிவாய் என்ற ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு சில கருத்துக்களை எடுத்து பேச போகிறோம். ஸோ அந்த புத்தகத்தில் மொதல் பக்கமே என்ன இருக்கும் அப்படின்னா, அவரோட வாழ்க்கையை பற்றி தான் எழுதியிருப்பார். அந்த புத்தகம் ஆகச்சிறந்த புத்தகம். ஆனால் அந்த ஒரு புத்தகம்னு சொல்லக்கூடாது, அது ஒரு பெரிய புத்தகத்தோட ஒரு பெரிய ஒரு சின்ன பார்ட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த புத்தகத்தோட பேர் குறிப்பிட விரும்பல, ஆனால் அந்த பெரிய புத்தகத்தோட ஒரு சின்ன பகுதின்னு கூட சொல்லலாம். உன்னையே நீ அறிவாய் அந்த புத்தகத்து பேர். ஆனால் பாகம் பாகமாக இருக்கும். அது அந்த பெரிய புத்தகத்தோட 10வது பாகம் தான் இந்த புத்தகம். ஆகச்சிறந்த ஒரு கருத்துக்களாக இருக்கும் அந்த புத்தகத்தில் உன்னையே நீ அறிவாய் அப்படிங்கிறது. உன்னையே நீ அறிவாய்ன்னு அவருக்கு அவர் கேட்பார், கேள்விகளும் பதில்களும் அப்படிங்கிற அந்த தலைப்பில் அது இருக்கும். அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு குருகுலத்திலிருந்து ஒரு இளைஞன் வரான். அவன் குருகுலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், வெளியே என்ன டெக்னாலஜி வந்திருக்கு, வெளியே என்ன நடக்குது, வெளியே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியாது. உள்ள இருக்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். உள்ள இது வந்து சொல்லித்தராங்க, இவங்க வந்து இப்படி இருக்காங்க, இவங்க வந்து இப்படி இருக்காங்க, அப்படி அது மட்டும்தான் தெரியும். வெளியே யார் யார் இருக்கா, இப்போ யார் வந்து சிஎம்மா இருக்காங்க, யார் சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க, எதுவுமே தெரியாது. உள்ள குருகுலத்தில் இருக்காரு. அப்புறம் அதுக்கப்புறமா ஒரு 19-20 வயதுக்கு அப்புறம் வெளியே வர்றாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சா, அவருக்கு ஒன்றுமே தெரியாது. பிறந்த குழந்தை வெளியே வரும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வருவார். அப்படி வராரு. அதுக்கப்புறமா தான் அவர் வாழ்க்கைனா என்னன்னு உணர்றாரு. அந்த உணர்றது தான் இந்த கதையே. ஸோ வந்து இதுல ஒரு கவிதையை கூட குறிப்பிட்டிருப்பாரு. என்ன கவிதை அப்படின்னா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் நிறைய துன்பங்கள் இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடிவிடாது அப்படிங்கிற அந்த கவிதையை கூட குறிப்பிட்டு எழுதியிருப்பாரு. ஸோ இந்த வீடியோ இதுலேயே ஃபுல்லாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இதோட முன் தொடக்கம் மட்டும் சொன்னேன். இந்த வீடியோ வந்து நாளை இல்லை நாளை மறுநாள் போடுவேன். இதுக்கான இந்த வீடியோ போடலாமா வேணாமான்னு சொல்ல போகிறது நீங்கள் தான். மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த வீடியோ போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப போர் அடிக்க விரும்பல, அதுதான் பேசிட்டு போர் அடிக்க விரும்பல. நாளையிலிருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டாக போடுறேன். Okay, thank you guys, thank you.